Hi friends, எனக்கு idly dosa பணியாரெலாம் ரொம்ப பிடிக்கும். பட் ஹெல்த் கான்சியஸ்னால் நான் டெய்லி சாப்பிட மாட்டேங்கிறேன். வரகரிசி dosa, ராகி idly அந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். பட் அது கலந்து வைக்கிறதுக்கு, ஊற வச்சு அரைக்கிறதுக்கு, அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. மறந்துடுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கிறதா ரொம்ப ஈஸியாக எடுத்து ஊற வச்சு பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 8 வகையான millets நான் எடுத்திருக்கேன். காட்டு யானம், அப்புறம் கம்பு, சோளம், குதிரைவாலி அரிசி, தினை, சாமை, அப்புறம் ராகி எல்லாம் சேர்த்து ஒரு 8 வகையானது எடுத்திருக்கேன் நான். எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலந்துக்கங்க, உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு பெரிய பாத்திரத்தில், ஒரு பெரிய சம்பளத்தில் நான் அரை அரை கிலோ எல்லாமே எடுத்திருக்கேன். குதிரைவாலி அப்புறம் நிறையா போட்டிருக்கேன். ராகி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியே போட்டுக்கோங்க, because அதில் ரொம்ப calcium இருக்குது. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். நான் எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியாக போட்டிருக்கேன். கடைசியாக அந்த காட்டு யானம் அரிசி, இல்லை மாப்பிள்ளை சம்பா அரிசி, இல்லைன்னா கருப்பு கவுனி அரிசி, 3ல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்று எடுத்து ஒரு 1/4 கிலோ போட்டுக்கோங்க. ஏன்னா idly தோசையோட கலர் மாறிடும், வேறு எதுவுமே இல்லை. கொஞ்சம் பெரிய வீட்டில் பெரியவங்க இருக்கீங்க, எனக்கு அந்த கலர்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அதை வந்து ஈக்குவல் குவான்டிட்டி, மற்றதெல்லாம் அரை கிலோ எடுத்திங்கன்னா அதையும் அரை கிலோ போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் சின்ன பசங்க கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு idly கலர் மாறிடுச்சுன்னா சாப்பிட கஷ்டப்படுவாங்க சொல்லி தான் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அப்போ 2 கை வந்து ஜவ்வரிசியும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இப்படி கலந்து வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் எப்போ idly dosa பண்ண போகிறீங்களோ அப்போ அதை எடுத்து ஒரு 5 உலக்கில் போட்டிருக்கேன். நான் சின்ன உலக்கில் 5 உலக்கு போட்டிருக்கேன். அதே உலக்கில் ஒரு உலக்கு உளுந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கப்பு இல்லை கிளாஸ் உலக்கு எது வேணால் அளந்துக்க. குவான்டிட்டி 5க்கு 1 எடுத்து தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயமும் போட்டுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடிக்கடி எடுத்து அரிசி அதெல்லாம் எப்படி எடுத்து ஊற வைப்பீங்க, அதே மாதிரி எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எனக்கும் இதே பிரச்சனை இருந்தது. ஒன்று ஒன்று ஒரு இடத்துல இருக்கும்போது எல்லாத்தையும் எடுத்து போட்டு பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டே நான் ஃபஸ்ட்டு பண்ண மாட்டேன். பட் இது பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து வாரத்துக்கு 2-3 நாள் பண்ணுறேன் நான். ஸோ ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நான் மிக்சியில் தான் அரைக்கிறேன். உங்களுக்கு கிரைண்டர்லாம் வேணால் கூட அரைச்சிக்கலாம். ஆனால் தனித்தனியாக அரைக்கணும். அப்போ தான் நல்லா பொங்கி சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் நைட்டு அரைச்சி வச்சேன். காலையில் பாருங்கள் நல்லா பொங்கி நல்லா ஊறி இருக்குது. இப்போ எடுத்து பார்க்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதில் அரிசி கொஞ்சம் கூட சேர்க்கல, எல்லாமே millets தான். ஸோ எப்போ வேணால் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம் நீங்கள். நான் நிறைய வீடியோஸ் இன்னொரு வீடியோ சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி millets தோசையோ பாசிப்பயிறு dosa இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ்லாம் எவ்வளோ வேணால் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்லாம். வெயிட் கெயின் ஆகாது. சுகர் பிபி இருக்கவங்களுக்குலாம் அதெல்லாம் ஒன்றுமே ஜாஸ்தி ஆகாது. எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஸோ idly எப்பயும் போல் தட்டில் ஊற்றி வச்சுலாம் ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். நெக்ஸ்ட்டு dosa பண்ணிக்கலாம். தோசையும் பார்த்திங்கன்னா எவ்வளோ இழுத்தாலும் வரும்.
இங்கே பாருங்க, கிறிஸ்பியாக பார்க்கும்போதே கிறிஸ்பியாக இருக்குது. மேலே ஒரு தட்டு போட்டிங்கன்னா திருப்பி கூட போட வேண்டாம், அந்தளவு கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இட்லி தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி உள்ளே இருக்குன்னு. இதுக்கு சைட் டிஷ் நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். புதினா சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, உங்கள் இஷ்டம் தான் அது. இப்போ எல்லாருக்குமே ஹெல்த் கான்சியஸ், இந்த millets ஐ பற்றி இதை பற்றி தான் நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே வீட்டில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே மெஷர்மெண்ட்டு தான், எல்லாமே ஒரே இதுதான், சத்துக்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான். இது ஜாஸ்தி எது கம்மிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒரே அளவு தான். எல்லாத்தையும் கலந்து மொத்தமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணால் ஒரு 10 ஐட்டம் கூட வாங்கிக்கலாம், இன்னும் கூட நிறையா போட்டு பண்ணிக்கலாம். அதில் பாசிப்பயிறு, ஜவ்வரிசி அந்த மாதிரி கூட நிறையா கலந்துக்கலாம். குறைஞ்சது ஒரு 5 எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பணியாரமும் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. ஒரு 5 நிமிஷம் கழித்து பண்ணிங்கன்னா அதுவே நல்லா திருப்பி போடுற மாதிரி வரும். பிஞ்சு போய் இல்லை கீழே ஒட்டிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ இட்லி, தோசை, பணியாரம் இனிமேல் டெய்லியுமே நீங்கள் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ஹெல்த்தியான ஈஸியான ஒரு ஐட்டம். நீங்கள் டேஸ்ட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக வித்தியாசமே இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க சேனலை. இந்த மாதிரி நிறையா ஹெல்த்து வீடியோஸ், அப்புறம் வெயிட் லாஸ் வீடியோஸ்லாம் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். பணியாரம் ரெடி ஆயிடுச்சு, இட்லி ரெடி ஆயிடுச்சு, தோசை ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள் பணியாரம். Thanks for வாட்சிங்.